எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்க போறோம்னாக்கா vallalar சொன்ன சாகா கல்வி பாடலை தான் பார்க்க போறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு சேஞ்சுக்காக வெண்ணிலாவே வெண்ணிலாவே இருக்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து மனமே மனமே சேர்த்து ஆட் பண்ணியிருக்கோம். இந்த பாடலை நீங்க கேட்டுட்டு பயன்பெறுங்கள். ஒன்று, தன்னையரின் தின்பமுற மனமே. ஒரு, தந்திரளி சொல்ல வேண்டும் மனமே. இரண்டு, நாதமுடி மேலிருந்த மனமே அங்கே நானும் வரவேண்டுகின்றேன் மனமே. மூன்று, சச்சிதானந்த் தக்கடலில் மனமே நானன் தாழ்ந்து விழ வேண்டுகின்றேன் மனமே. நான்கு, ராப்பகலில் லாவிடத்தே மனமே நானும் இருக்கவெண்ணி வாடுகின்றேன் மனமே. ஐந்து, தேச நிற மாய் நிறைந்த மனமே நானுன் சிவமயம தாய் விளைந்தேன் மனமே. ஆறு, போதனடு ஓடிருந்த மனமே மல போதமர வேண்டுகின்றேன் மனமே. ஏழு, ஆறுமறி யாமலிங்கே மனமே அரு லாலர் வரு வாரோ சொல்லாய் மனமே. எட்டு, அந்தரங்க சேவை செய்ய மனமே எங்கள் ஐயர்வரு வாரோ சொல்லாய் மனமே. ஒன்பது, வேதமுடி மேலிருந்த மனமே மல வேதையுள வேது சொல்லாய் மனமே. பத்து, குண்டலிப்பால் நின்றிலங்கும் மனமே அந்த குண்டலிப்பால் வேண்டுகின்றேன் மனமே. பதினொன்று, ஆதியந்த மென்றுரைத்தார் மனமே அந்த ஆதியந்த மாவதென்ன மனமே. பனிரண்டு, வித்திலாமலே விளைந்த மனமே நீதான் விளைந்தவண்ண மேது சொல்லாய் மனமே. பதிமூன்று, முப்பொருளு மொன்றதென்பார் மனமே அந்த மூன்று மொன்றாய் முடிந்ததென்ன மனமே. பதினான்கு, நானதுவாய் நிற்கும் வண்ணம் மனமே ஒரு ஞான நெறி சொல்லுகண்டாய் மனமே. பதினைந்து, ஞானமய மாய் விளங்கும் மனமே என்னை நானறிய சொல்லுகண்டாய் மனமே. பதினாறு, வாசி வாசி என்றுரைத்தார் மனமே அந்த வாசி என்ன பேசு கண்டாய் மனமே. பதினேழு, ஐந்தலைப்பாம் பாட்டுகின்றார் மனமே அவர் அம்பலத்தில் நின்றதென்ன மனமே. பதினெட்டு, ஓரெழுத்தி லைந்துண்டென்பார் மனமே அது ஊமையெழு தாவதென்ன மனமே. பத்தொன்பது, அம்பலத்தில் ஆடுகின்றார் மனமே அவர் ஆடுகின்ற வண்ணமென்ன மனமே. இருபது, அந்தரத்தில் ஆடுகின்றார் மனமே அவர் ஆடும் வகை எப்படியோ மனமே. இருபத்து ஒன்று, அணுவிலணு வாயிருந்தார் மனமே எங்கும் ஆகி நின்ற வண்ணமென்ன மனமே. இருபத்தி இரண்டு, அண்டபகி ரண்டமெல்லாம் மனமே ஐயர் ஆட்டமென்று சொல்வதென்ன மனமே. இருபத்து மூன்று, அம்பரத்தில் ஆடுகின்றார் மனமே என்னை ஆட்டுகின்றார் இம்பரத்தே மனமே.